அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெருஞ்ஜோதி. உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரர்களே, சான்று பெருமக்களே, சிந்தனையாளர்களே, நாம் இந்த சிறிய பதிப்பில் பஞ்சபூத தலங்களுடைய மும்மூர்த்திகளை பற்றி நாம் ஓரளவு அடியனுக்கு அறிந்ததை உங்களுக்கு அறிவிப்பதற்பால் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்னும் ஐம்பூத தத்துவ கோயில்களும் நம் தேகத்தையே குறிப்பிடுவனாக அமைகின்றன. ஆராய்ந்து உணர்ந்து இதை கேட்டு உங்களுக்குள் இருக்கின்ற இறை தத்துவத்தை உணர்வதற்காக அடியேன் இதை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இது காஞ்சிபுரம் அடிக்கு ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் என்பர். அங்கு மண்ணை தோண்டினால் கிடைக்குமா? கிடைக்காது. இந்த உடம்பை மண்ணாக கூடியது. அடிக்கு ஆயிரத்தெட்டு ஜீவ அணுக்கள் நிறைந்தது. இந்த உடல் அழிந்தால் இறைவனை பெற முடியாது. இந்த மானிட தேகத்தில்தான் இறைவனை பெற முடியும். இந்த விளக்கத்தான் காஞ்சிபுரம் கோயில் உருவானது. அப்பு என்பது தண்ணீர். இது திருவனைக்காவல். இங்கு லிங்கத்தின் கீழ் எப்பொழுதும் தண்ணி ஊற்று இருக்கும். இதுபோல் அண்ணாக்கு கீழே இறைபொருள் உள்ளது. இதன் கீழ் நம் வாயில் உமிழ்நீர் ஊற்று இருப்பதால் இதை அழியாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். இறந்தால் இறைவனை பெற முடியாது என்பதற்காகத்தான் திருவனைக்கா என்ற கோவில் உருவாக்கப்பட்டது. தேயு என்பது திருவண்ணாமலை மலைமேல் தீபம் ஏற்றுவார்கள். நம் தேகத்தில் புருவ நடுவில் அக்னி நாடி உள்ளது. இதை சோதியாக சுடரிட்டு எரிய விடுங்கள். இப்படி சோதியாக எரிய விடுவோமானால் இறைவன் நம்மை வந்து அடைவான். இதை காட்டத்தான் திருவண்ணாமலை உருவானது. வாயு என்பது காற்று. இது காளகஸ்தி என்னும் திருக்காளத்தி. இங்கு மூலஸ்தானத்தில் விளக்கின் ஒளி ஆடிக்கொண்டே இருக்கும். நாம் சுவாசிக்கும் மூச்சு காற்றாக வந்து போய்கொண்டிருப்பது மூச்சு இருக்கும் பொழுதே முதல்வனை அடைய முயற்சி செய்யுங்கள். இதை உணரத்தான் காளகஸ்தி உருவானது. ஆகாயம் என்பது வெட்டவெளி. இது சிதம்பரம். இங்கு ஆறு கால பூஜையும் தசநாதமும் ஒலிக்கும். இது நம் உடலில் ஞான அனுபவம் நிலையில் தசநாதம் ஒலித்து நாதத்தை கடந்து நாதாதீதத்தையும் கடந்து இறைவனிடம் சேர்ப்பிக்கும் நிலையை விளக்குவது. மேலும் சித்தத்தில் பரம்பொருள் குடிகொண்டிருக்கும் என்பதை காட்டத்தான் சிதம்பரம் உருவானது. மும்மூர்த்திகள் அணு இல்லையில் எதையும் படக்க படைக்க முடியாது. அதனால்தான் அணுசக்தியை படைத்தால் கர்த்தா பிரம்மா என்றனர். தண்ணீர் இல்லையேல் உயிர்கள் வாழ முடியாது. அதனால் தான் நீர் சக்தியை காத்தல் கர்த்தா விஷ்ணு என்றனர். விஷ்ணுவை தண்ணீரின் நிறமான நீல வண்ணத்தில் ஓவியம் எழுதுகின்றனர். விஷ்ணுவுக்கு நீலமேகன் என்ற பெயரும் உண்டு. உஷ்ணம் உயிர் வாழ முக்கியமானது. அதனால்தான் உஷ்ண சக்தியை சிவன் என்றார். நெருப்பில் சிவன் தாண்டவமாடுவதும் நெருப்பை கையில் ஏந்துவதும் அதன் நெருப்பு சுரூபமாக இருக்கின்றான் என்று உணர்த்தவே.
நெருப்பில் சேரும் பொருள்கள் அத்தனையும் அழிந்துவிடும். அதனால்தான் அழித்தல் கர்த்தாவாக சிவன் கூறுகிறார். ஆகவே இந்த ஐந்து பூதங்களிலேயும் இறைவனை நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஐந்து பூதங்களால் உருவாக்கப்பட்ட இந்த தேகத்தினுள்ளேயே இறைவன் குடிகொண்டிருக்கின்றான். இதை வெளிப்புறமாக ஆன்றோர்கள், சிந்தனையாளர்கள், அறிஞர் பெருமக்கள், ஞானியர்கள் மக்களுக்கு எடுத்துக்காட்டவே இந்த சிவதலங்களெல்லாம் உருவாக்கப்பட்டன. அந்த சிவதலங்களுக்கு சென்று நம்முள்ளே இருக்கின்ற தலத்தையும் இரண்டையும் ஒன்றாக இணைத்து அங்கிருப்பவனே என்னுள் இருக்கின்றான் என்ற சோடனையில் நீங்கள் தியானித்தீர்களானால் அங்கிருக்கின்ற ஒவ்வொரு காட்சியும் உங்களுக்குள்ளேயே துணிவாக தெளிவாக உங்களால் கண்டுகளித்து இறைவன் பேரை பெற்றேன் என்ற பெரும் ஆனந்த கழித்து கூத்தாடலாம். இறைவா, நீங்கள் இந்த உலகெங்கும் இருக்கின்ற அத்தனை உயிர்களுமே இறைவனே, அத்தனை உயிர்களுமே பஞ்சபூதம் நிறைந்திருக்கிறது, அத்தனை பஞ்சபூதங்களுமே இறைவனே என்பதை உணர்ந்து கொண்டு பஞ்சபூதத்திற்கும் தொண்டாற்றுவது என்பது இந்த உயிர்களுக்கெல்லாம் தொண்டாற்றுவது. அப்போ உயிர்களுக்கெல்லாம் தொண்டாற்றுவது இறைவனுக்கே தொண்டாற்றுவது. இறைவன் ஏகவெளியாகவும் ஜோதி சொரூபமாகவும் நம்முள்ளும் ஏகவெளியிலேயே பிரபஞ்சத்திலே அண்டத்திலே பிரகாசித்து கொண்டிருக்கின்றான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சூரியனில் உதிக்கின்ற பொழுது விளக்கை யாரும் தேடுவதில்லை. விளக்கு உன்னுள்ளே இருக்கிறது. உன்னுள்ளே நீ பிரகாசித்து கொண்டிருக்கிற இறைவனை காண முயற்சி செய். இறைவா, உங்கள் திருவடியை வணங்குகின்றேன்.